Jeypee Farm விவசாய கல்வி சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரித்து வரும் விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். தற்போது எல்லாம் பரவலாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. எல்லோருமே உழவு வேலை வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் விவசாயிகளிடம் ஒரு ஒரு விதமான எதிர்பார்ப்பு பரவலாக காணப்படும். இந்த ஒரு தருணத்தை தான் வந்து விவசாயிகள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய அவசியமாக இருக்க வேண்டியிருக்குது. இந்த என்ன நடக்குது அப்படின்னா, சமீப காலங்களாகவே வந்து விவசாயிகளிடம் நேரடியாக உரம் விற்பனை அப்படிங்கிறது நட நடக்குது. அதாவது ஒரு காலத்தில் பார்த்தோம்னா அந்த MLM அப்படிங்கிற ஒரு டைப்பில் நேரடியாக வந்து ஷாம்பு, சோப்பு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் நாங்கள் விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விற்பாங்க. அதே போல் இப்போ விவசாயத்தில் இருக்கக்கூடிய உரங்கள், பூச்சி மருந்தெல்லாம் நானே தர்றேன், நீங்கள் என்கிட்டயே நேரடியாக வாங்கிக்கலாம், நான் கம்பெனியில் இதுவாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஃபா ஒரு பொய்யான தகவலை கூறி அந்த உரம் விற்பனையில் ஈடுபடுறாங்க. அதுவும் சமீப காலமாக இந்த டிஏபி அப்படிங்கிற உரம் த தட்டுப்பாடு ஏற்படும் சமயங்கள்லாம் இந்த மாதிரியான இது நடக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த கருப்பு கலரில் இந்த குருணைகளை வந்து டிஏபி அப்படின்று சொல்லிக்கிட்டு விவசாயிகளிடம் வந்து ஏமாற்றும் போக்கு வந்து அதிகரித்தே வருகிறது. அதனால் விவசாயிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தங்களிடம் நம்மளுடைய நெருங்கிய சொந்தங்களாக இருக்கட்டும் அல்லது நமக்கு மிகவும் அறிமுகமானவராக இருக்கட்டும், யார் இருந்தாலும் உரம் அப்படிங்கிற ஒரு குருணை வடிவில் இப்போ பரவலாக நேரடியாக விற்பனைப்படுகிற இதை வந்து சந்தேக கண்ணுடனே பாருங்கள். பொதுவாக உரங்கள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விவசாய உரக்கடைகள்லேயே போய் வாங்கிறது தான் நல்லது. ஏன்னா விவசாய உரக்கடைகளில் மட்டும்தான் விவசாய நம்மளுடைய வேளாண் துறைகளும் வந்து தரப்பரிசோதனை எல்லாம் பார்க்க முடியும். இந்த நேரடியாக வந்து விற்கிற இடங்களில் வந்து கடை நேரடியாக லாரியில் வந்து இறக்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து சுத்த க கலப்படங்களும் பொய்களும் அநியாய விலைகளில் வந்து விவசாயிகளை மோசடி செய்யக்கூடிய நிறுவனங்கள் தான் அந்த மாதிரியானதை குறி வச்சு வருகிறது. அதனால் இந்த இந்த டிஏபி அப்படிங்கிறது சொல்லிக்கிட்டு இந்த போலியாக குருணைகளை வந்து நேரடியாக கிராமங்களில் இறக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கவும்.